வணக்கம். எங்கள் தாத்தா பாட்டி சொல்லியிருக்காங்க, பூமிக்கு அடியில் நாம் இருக்கிற மாதிரியே கடலுக்கு அடியில் ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு, அங்கே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில அங்கே சாம்பிராணி வாசனம் வருது, பூஜை பண்ணுற மணி சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா வாங்க தெரிஞ்சுக்கலாம். புதையுண்ட நகரங்கள். ஆமாங்க, புதையுண்ட நகரத்துக்கு அடியில் தமிழர்கள் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழன் அறிவு சார்ந்து எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படிங்கிறது அடையாளமாக தான் பூம்புகாரில் கீழடியில எல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்ச பல நகரங்கள் இருக்கு. ஆமாங்க, கடல் சீற்றம் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி நகரங்கள் பூமிக்குள்ள போயிடுச்சு, சுனாமியா இருக்கலாம். நமக்கு தெரிஞ்ச பூம்புகார் அங்க எப்படி நகரம் உள்ள போச்சு, எதனால போச்சு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. இந்திர விழா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்திர விழா அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது கோவலன் கண்ணகியை விட்டு மாதவி கிட்ட போனது ஒரு இந்திர விழாவின் போலதான். அந்த இந்திர விழாங்கிறது 27 நாட்கள் கொண்டாடப்பட்டிருக்கு. எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அப்ப பார்த்துட்டு இருந்த ஒரே தொழில் விவசாயம் தான். அந்த விவசாயத்துல மிகப்பெரிய தொழில் விவசாயம். அந்த தொழில் சார்ந்து இருக்கிற எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இந்திர விழாவை 27 நாட்கள் கொண்டாடி இருக்கிறாங்க. முதல் நாளாக மிகப்பெரிய மூங்கில் கம்பை வச்சு அந்த கொடியேற்று விழா தொடங்கி அதோட தொடர்ந்து 27 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயங்களாக 27 நாட்கள் கொண்டாடப்பட்டது இந்திர விழா. அந்த இந்திர விழாவை திடீர்னு என்ன காரணத்தினாலும் நிறுத்தப்பட்டது. அப்படி நிறுத்தினத்தினால தான் இந்த கடல் சீற்றம் ஏற்பட்டு அந்த நகரமே பூமிக்குள்ள போனதா சொல்றாங்க. ஆமா, இந்திர விழா யாருக்காக ஏன் கொண்டாடினாங்க? அந்த இந்திர விழா கொண்டாடிய மக்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இயற்கையை நோக்கி வேண்டுறாங்க, எங்களுடைய நிலத்தை வளமையாக்கு. அவங்க வேற எதுவும் காசு வேணும், பணம் வேணும், பணக்காரர் ஆகணும்லாம் கேட்கவே இல்லைங்க. இயற்கை சிறப்பா இருந்ததுன்னா அங்க வாழ்ந்துட்டு இருக்க மனிதன் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால்தான் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணி இயற்கையை வேண்டி எங்களுடைய நிலத்தை வளமையாக்கு அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த இந்திர விழாவை கொண்டாடினார்கள். அப்படி கொண்டாடப்பட்ட இந்திர விழா தடுத்து நிறுத்தப்பட்டத காரணமாகத்தான் அந்த பூமி, அந்த கடல் சீற்றம் ஏற்பட்டு நகரம் உள்ளே போனதா சொல்றாங்க. எப்படியோ புதையுண்ட நகரங்கள் தமிழனுடைய பண்பாட்டுக்கும் நாகரிகத்துக்கும் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. நன்றி.